Karthikai Deepam serial இல் ஏப்ரல் 1க்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சுன்னு பார்க்கலாம். நம்ம அபிராமியை வந்து அந்த ரவுடிங்க குரூப்பை வந்து துணியை சுற்றி கடத்திடுறாங்க. அந்த டயத்தில் கரெக்டாக தீபா, மீனாட்சி, மைதிலி 3 பேருமே அந்த கோயிலுக்கு வராங்க. 3 பேருமே தனித்தனியாக கோயிலை சுற்றி சுற்றி தேடுறாங்க. ஆனால் எங்கேயுமே நாச்சியார் காணோம். அப்போ மீனாட்சி வந்து அந்த ரவுடி குரூப்பில் உள்ள ஒருத்தன்ட்ட ஃபோட்டோவை காட்டி கேட்குறாங்க, இந்த அம்மா எங்கேயும் பார்த்தீங்களா அப்படின்னு. அதுக்கு அந்த ரவுடி சொல்கிறாங்க, நாங்கள் எங்கேயும் பார்க்கலையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அந்த ரவுடி பற்றி, டேய் அந்த அம்மா தேடி யாரோ அங்கே வந்திருக்காங்கடா, வாங்கடா நம்ம மொத்தம் இந்த இடத்த விட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா நம்ம தீபா வந்து கோயில் குருக்கள்கிட்ட போயிட்டு இந்த அம்மா எங்கேயும் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஐயர் சொல்கிறாரு, இந்த அம்மா வந்து 2 நாளாக இங்கே தான் தங்கியிருந்தாங்க அப்படின்னு சொன்னதோட தீபா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஐயர் சொல்கிறாரு, பக்தர்களுக்காக நான் தான் விபூதி மடிக்க சொன்னேன், அந்த அம்மா வந்து இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பாங்க, நீங்கள் போய் தேடி பாருங்கள் அப்படின்னு சொன்னதோட தீபா, மைதிலி, மீனாட்சி 3 பேருமே அபிராமியை தேடி போகிறாங்க. அதை ஒளிஞ்சிருந்து அந்த ரவுடி வந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். டேய் அவங்க 3 பேருமே இங்கே தான்டா இருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு போய்த்துறா அந்த அபிராமி இங்கே தான் இருக்காங்க, நான் முதல்ல வந்து வாங்கடா இவங்களை தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அபிராமியை தூக்கிட்டு கிளம்புறாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா தீபா போயிட்டு பார்க்குறாங்க. அப்போ பார்த்தா அவங்க ஒரு விளக்கு ஒன்று எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை பார்த்துட்டு தீபா சொல்கிறாங்க, அத்தை தான் அந்த விளக்கு ஏற்றி வச்சிருப்பாங்க, அத்தை இங்கே எங்கேயாவது தான் இருக்கணும், வாங்க நம்ம தேடலாம் அப்படின்ட்டு அவங்க 3 பேரும் அபிராமி தேடுற வேலையை பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரவுடிங்க வந்து அபிராமியை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு அம்மா கேட்குறாங்க, என்னப்பா அவங்கள தூக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த ரவுடி சொல்கிறாங்க, இல்லைம்மா இவங்க வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, அதனால தான் நாங்கள் தூக்கிட்டு போயிட்டுருக்கோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவை காட்டி அந்த அம்மா கிட்ட கேட்குறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த ஃபோட்டோவில் உள்ளவங்க இப்போ தான் ஒருத்தவங்க தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க, இதோ பாருங்கம்மா போனால் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னதோட தீபா டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. அந்த ரவுடிங்க பார்த்தா மூட்டையில் கட்டி அபிராமியை தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அதை பார்த்ததோட தீபா, மைதிலி, மீனாட்சி 3 பேருமே செமையாக அதிர்ச்சி ஆயிடுறாங்க. உடனே அந்த ரவுடியை ஓடி போயிட்டு பிடிச்சி அடிக்கிறாங்க. அந்த ரவுடி 3 பேருமே தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டுட்டு ஆம்னி வேனில் கடத்திட்டு போயிட்டுருக்காங்க. அந்த டயத்தில் கரெக்டாக கார்த்தி வந்துடுறாங்க. கார்த்திக் பார்த்தோட தீபா சொல்கிறாங்க, அத்தை யாரோ 3 பேர் சேர்ந்து அந்த ஆம்னி வேனில் கடத்திட்டு போயிட்டுருக்காங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா தீபா வந்து அந்த வண்டி நம்பரை கார்த்திகிட்ட சொன்னதோட கார்த்தி வந்து உடனே போலீஸுக்கு கால் பண்ணி அந்த வண்டி நம்பரை சொல்கிறாங்க. அம்மா வந்து இந்த மாதிரி கிட்னாப் பண்ணிட்டு போயிருக்காங்க, நீங்கள் முதல் கண்டுபிடிங்க சார் அப்படின்னு சொன்னதோட அந்த போலீஸு சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன் கார்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, கார்த்தியை நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணணும், ஆனால் அத்தையை வந்து காப்பாற்ற முடியல, விடுங்க நீ அதெல்லாம் போலீஸ்கிட்ட சொல்லியாச்சு, அவங்க பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா ரியாவையும் ஐஸ்வர்யாவையும் காமிக்கிறாங்க. அந்த ரவுடி சங்கர் வந்து ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி நான் அந்த அபிராமி மேடத்தை கடத்திட்டேன் அப்படின்னு சொன்னதோட ஐஸ்வர்யா சொல்கிறாங்க சக்ஸஸ் அப்படின்னு ரியா கிட்ட. அதுக்கப்புறமா அந்த சங்கர் சொல்கிறாங்க, மேடம் இதில் ஒரு சிக்கல் மேடம், என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி நாங்கள் அபிராமியை கடத்திக்கிட்டு வரும்போது 3 பேர் பார்த்துட்டாங்க மேடம், பார்த்துட்டு வந்து 3 பேருமே எங்கள் சட்டையை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மேடம், நாங்கள் அவங்க 3 பேருமே தள்ளி விட்டுட்டு ஓம்னி மேனை எடுத்துக்கிட்டு வந்துட்டோம் மேடம் அப்படின்னு ரியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ ஒரு வழியாக அந்த அபிராமியை கடத்திட்டேன் மேடம், நம்ம போட்ட பிளான் வந்து சக்ஸஸ் மேடம், ஆனால் என்ன ஒன்றுனா அந்த 3 பேருக்கும் தெரிஞ்சு போயிடுது மேடம் அப்படின்னு சொன்னதால ஐஸ்வர்யா ரொம்ப வந்து பதட்டத்திலே இருக்கிறாங்க.
அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா சொல்கிறாங்க அந்த ரவுடிக்கிட்ட, நீங்கள் மொதல் அந்த அபிராமியை சேஃபாக ஓம்னி வேனில் கொண்டுட்டு வந்துருங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா கேட்குறாங்க, உங்களை எதுவும் அடையாளத்தை பார்த்துட்டாங்களா அப்படின்னு. அதுக்கு அந்த ரவுடி சொல்கிறாங்க, ஆமாம் மேடம் எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அப்போனா அந்த தீபா வந்து வண்டி நம்பரை வந்து குறித்து வச்சிருப்பா, அதை கண்டிப்பாக கார்த்திகிட்ட சொல்லியிருப்பா, நீங்கள் வந்து முதல் சேஃபான இடத்துக்கு போங்க, அப்புறம் எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா அந்த ரவுடியை 2 நாள் மட்டும் மறைவாக இருக்க சொல்கிறாங்க. நான் கால் பண்ணால் மட்டும் நீங்கள் எடுங்க, நீங்கள் தேவையில்லாமல் எனக்கு கால் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதோட அந்த ரவுடியும் சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவும் ரியாவும் பேசிக்கிறாங்க. அப்போ ரியா சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது ஐஸ்வர்யா, இது மட்டும் அந்த கார்த்திக் தெரிஞ்சிச்சுன்னா என்னை வீட்டை விட்டே அடிச்சு துரத்திடும் அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இதை விட நாங்கள் நிறையா பார்த்துட்டோம், நீ ஒன்றும் பயப்படாத ரியா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்துட்டேன், இதுக்கப்புறம் நம்ம பின் வாங்கக்கூடாது. அப்போ ரியா சொல்கிறாங்க, நீ வந்து இந்த வீட்டோட மருமக, ஆனால் எனக்கு வந்து அந்த ரைட்ஸ் கிடையாதுன்னும், நான் வந்து அந்த ஆனந்த ரெண்டாவது கல்யாணம் தானே பண்ணிட்டு வந்திருக்கேன், எனக்கு இன்னும் அந்த உரிமை இல்லை இல்லை அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம அபிராமியை காமிக்கிறாங்க. அந்த ஓம்னிமேன் நேராக ஒரு பாலடைஞ்ச பங்களாவுக்கு போகுது. அங்கே போய்ட்டு அந்த அபிராமியை பிடிச்சி கடத்தி வைக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சேரில் அபிராமியை கட்டி போட்டு வர்றாங்க. அபிராமி வந்து மயக்க நிலைமையிலேயே இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ரவுடி சங்கர் சொல்கிறாங்க, என்னதான் கார்த்தி வந்து நம்ம நம்பரை ட்ராக் பண்ணி கரெக்டாக நம்மளை கண்டுபிடிக்கிறதுக்காக வந்துடுவான், நீ முதல் அந்த ஓம்னி காரை கொண்டு போய் எங்கேயாவது தெரியாமல் மறைச்சி வச்சிரு அப்படின்னு சொல்கிறதோட அந்த காரை வந்து அங்கேருந்து எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்திகை காட்டுறாங்க. போலீஸ் அங்கே வந்துடுறாங்க. போலீஸ் வந்த உடனே கார்த்திக் கேட்குறாங்க, சார் அந்த வண்டி நம்பரை செக் பண்ணி நீங்கள் வந்து அந்த வண்டியை கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சா அப்படின்னு. அதுக்கு அந்த போலீஸ் சொல்கிறாரு, நான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே தேடிட்டேன்னா வந்து ஸ்ரீபெரும்புத்தூரை தாண்டல, அது வந்து நம்ம ஏரியாக்குள்ளே தான் இருக்குது அந்த வண்டி இன்னும், அவங்கள ஈஸியாக நம்ம மடக்கி பிடிச்சிடலாம் கார்த்தி, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த போலீஸ் சொல்கிறாரு. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, சார் அவங்க எதுக்கு சிட்டி லிமிட்டை தாண்டாமல் இங்கே ஏதாச்சும் பழைய குடோனில் அம்மா கொண்டு போய் கட்டி போட்டு வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்கு போலீஸ் சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி அதுக்குமே வாய்ப்பு இருக்குது, வாங்க நம்ம தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு போலீஸும் கார்த்தியும் அந்த இடத்துல இருந்து நேராக அபிராமி தேடுறதுக்காக கார் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா நம்ம தீபா, மைதிலி, மீனாட்சி 3 பேருமே காமிக்கிறாங்க. தீபாவுக்கு தலையில் அடிபட்டுக்கிறதுனால தீபா அழைச்சிக்கிட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர் சொல்கிறாங்க, ஒன்றும் பெருசாலாம் அடிபடலை, ஆயில் மட்டும் தடவுனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா போலீஸும் கார்த்தியும் சேர்ந்து அபிராமியை தேடி ஒரு குடோனுக்கு வராங்க. இப்போ கார்த்தி வந்து போலீஸோட வரதை பார்த்துட்டு ஒரு ரவுடி ஓடி போய்ட்டு சங்கர்கிட்ட சொல்கிறான். அதுக்கு அந்த சங்கர் சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் கார்த்தி எப்படியாவது இந்த இடத்த கண்டுபிடிச்சி போலீஸோட வந்துடும் அப்படின்னு. அதுக்கப்புறமா அபிராமி சுற்றி பேரலை வச்சு மறைக்கிறாங்க. ஒரு வழியாக கார்த்தியும் போலீஸும் அந்த குடோனில் வந்து அந்த அபிராமியை தேடுறாங்க எல்லா பக்கத்துலையும். ஆனால் அபிராமி பார்த்தா அந்த பேரலுக்குள்ளே இருக்கிறாங்க மயக்க நிலையில். அபிராமி ஒரு வழியாக மயக்க நிலையிலேருந்து முழிச்சிட்றாங்க. முழிச்சிட்டு கார்த்தியை பார்க்குறாங்க. ஆனால் கார்த்திக்கு வந்து அவங்க அம்மா வந்து பேரலுக்கு உள்ளே இருக்கிறதுனால தெரியலை. ஆனால் அபிராமி கார்த்தியை கூப்பிட்றாங்க. அபிராமி வாயில் பிளாஸ்டிக் வெடி இருக்கிறதுனால அவங்களால கூப்பிட முடியல. ரொம்ப நேரமாக அபிராமி கார்த்தியை கூப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால கூப்பிட முடியல. ஆனால் அபிராமி பக்கத்தில் தான் கார்த்தி நிற்கிறாங்க. அவங்க அம்மா இருக்கிறது கார்த்திக்கு சுத்தமாக தெரியலை. அதுக்கப்புறமா அங்கேருந்து கார்த்தி வந்து வேறு பக்கத்தில் தேட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கார்த்தி அந்த குடோனில் தேடி பார்த்துட்டு, அம்மா இங்கே எங்கேயுமே இல்லையே சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த போலீஸ் சொல்கிறாங்க, கார்த்தி இந்த மாதிரி 3 நாள் குடோன் இருக்குது, வேறுனா அங்கே எங்கேயாவது அம்மா இருக்காங்களான்னு வாங்க தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை அழைச்சிட்டு போகிறாங்க. அதை எல்லாத்தையுமே அபிராமி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா அபிராமி வந்து அவங்க காலால் ஒரு பொருளை தள்ளி விட்டுறாங்க. அந்த பொருள் வந்து கீழே விழுந்துருது. விழுந்தத்தோட கார்த்தியும் போலீஸையும் திரும்பி பார்க்குறாங்க. கார்த்தி வந்து அபிராமியை கண்டுபிடிப்பாரா என்னென்னு அடுத்த எபிசோடில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். Bye bye.